4 ஜெட் விமான கொள்வனவை ரத்து செய்துள்ள Qatar. சவுதி அரேபியா உள்ளிட்ட வளைகுடா நாடுகள் கட்டாருக்கான ராஜதந்திர உறவுகளை இடைநிறுத்தி கொண்டதால் Qatar அரசு ஐரோப்பிய விமான நிறுவனமான ஏர்பஸ் நிறுவனத்திடம் கொள்வனவு செய்ய திட்டமிட்டிருந்த 4 ஜெட் விமானங்களை ரத்து செய்துள்ளது. இதன் காரணமாக ஏர்பஸ் நிறுவனத்துக்கு 1.2 பில்லியன் டாலர் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் Qatar நாட்டிற்கு எதிராக எந்த இராணுவ நடவடிக்கையும் முழு வளைகுடா பிராந்தியத்தையும் அழித்துவிடும் என்று ஆஸ்திரேலியாவுக்கான Qatar தூதுவர் நாசார் அல் கலீபா எச்சரித்துள்ளார். இன்று நாங்கள் பார்த்த விடயம், Qatar அரசு ஐரோப்பிய விமான நிறுவனமான ஏர்பஸ் நிறுவனத்திடம் கொள்வனவு செய்ய திட்டமிட்டிருந்த 4 ஜெட் விமானங்களை ரத்து செய்துள்ளது. இந்த விபரத்தை நாங்கள் பார்த்தோம். இன்றைய தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.